அண்மை செய்தி. மத்திய பிரதேச மாநிலம் ஹர்தாவில் உள்ள பட்டாசு ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. அச்சுறுத்தும் வகையிலான அண்மை செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 60க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் செய்தி கிடைத்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஹர்தா பகுதியில் பட்டாசு ஆலையில் பற்றிய தீ அருகில் உள்ள பகுதிகளுக்கும் பரவி வருவதால் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுகிறது. மத்திய பிரதேச மாநிலம் ஹர்தா பகுதியில் பட்டாசு ஆலையில் பற்றிய தீ விபத்தால் அங்கு பதற்றமான சூழல் காணப்படுகிறது. ஆலையில் பற்றிய தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். மத்திய பிரதேச மாநிலத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மத்திய பிரதேச மாநிலம் ஹர்தாவில் உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 60க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அன்சர் இணைப்பில் இணைகிறார். அன்சர், பட்டாசு ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, மத்திய பிரதேச மாநிலம் ஹர்தா மாவட்டத்தில் சட்டவிரோதமாக ஒரு பட்டாசு ஆலை செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த பட்டாசு ஆலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது வரை அடுத்தடுத்து உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. தற்போது கிடைத்த செய்தியின் அடிப்படையில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த தீ விபத்து பட்டாசு ஆலையிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கும் பரவி அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக இந்த தீ விபத்து ஏற்பட்டவுடன் அண்டை மாவட்டங்களான இந்தூர், போபால் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. அதே போல பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் போபால் மற்றும் இந்தூரில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் போபால் எய்ம்ஸ் மருத்துவமனையில் உரிய ஏற்பாடுகளை செய்யும்படி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அதிகாரிகளுடன் இந்த தீ விபத்து தொடர்பான ஆலோசனையிலும் இருக்கிறார். தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரித்து வரக்கூடிய சூழலில் தீயை இதுவரை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைமை இருப்பதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சூர்யா.
மத்திய பிரதேச மாநிலத்தில் பட்டாசு ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி அன்சர் அலி.